ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது, இன்னும் ஒரு சில வாரங்களில் பார்த்தோம் அப்படின்னா 2025வது ஆங்கில வருடம் வந்து பிறக்க போகிறதுங்க. ஆங்கில வருடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம். பிறக்க இருக்கக்கூடிய புது வருடம் ஒவ்வொருவருக்கும் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிற ஆர்வம் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் 12 ராசிகளில் ஒன்றான கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடமான 2025வது வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ்க்கு நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியிலையும் பல எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள் இது எல்லாம் நிறைவேறுமா அப்படிங்கிற கேள்விகளுக்கு மத்தியிலையும் பிறக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த வருடம் பிறக்க இருக்கக்கூடிய வருடம் உங்களுக்கு அனைத்து வகைகள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதிலும் பார்க்கும் பொழுது மார்ச் மாதம் நிகழக்கூடிய சனி பகவானினுடைய பெயர்ச்சி, அதன் பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமோகமான அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய காலமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த கால துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் பட்ட கஷ்டத்திற்கும் அவமானத்திற்கும் பதிலளிக்கக்கூடிய வகையில் மார்ச் மாத சனி பெயர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு காலமும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மாபெரும் தோற்றங்களையும் மாபெரும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கப்பெறும். ஆனால் முதல் 3 மாதங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுங்க. நன்மையும் தீமையும் உங்களுக்கு கலந்தவாறே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா 2024வது வருடத்தில் நீங்கள் பட்ட அனைத்து வித கஷ்டத்திற்கும் துயரத்திற்கும் 2025வது வருடம் ஓரளவுக்கு உங்களுக்கு முதல் 3 மாதங்கள் படிப்படியான முன்னேற்றத்தையும் படிப்படியான பிரச்சனைகளை விலகக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும். முதல் 3 மாதங்கள், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆகிய 3 மாதங்கள் உங்களுடைய அனைத்து வித கஷ்ட நஷ்டங்களையும் படிப்படியாக உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மார்ச் மாதத்திற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா April, May, June, July, August, September, October, November, December அடுத்த அந்த 9 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அதிகப்படியான வளர்ச்சியும் அதிகப்படியான முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025வது வருடம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே, அதிலும் குறிப்பாக உத்தியோகம் சார்ந்து நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா கூடுதலான வாய்ப்புகள், ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன், உங்களுக்கு விரும்பிய இடமாற்றம், இந்த மாதிரியான சலுகைகள் இது எல்லாமே உங்களுடைய உத்தியோகத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகம் ரீதியாக ரொம்பவும் சாதகமாக இருக்கும். சகபணியாளர்கள் உங்களுக்கு ரொம்பவும் ஒத்துழைப்பு தருவாங்க, சாதகமாக நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் மத்தியில் உங்களுடைய திறமை வெளிப்பட்டு திறமைக்கான பாராட்டுதல் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் சலுகைகளும் சம்பள உயர்வும் கூடிய நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உத்தியோகத்தில் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக அவ்வப்போது சிறு சிறு தொந்தரவுகள் கொடுத்து வந்தாலும் பெரிய அளவில் எந்தவித பிரச்சனையும் தராது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்பத்தை கணவன் மனைவி அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல அந்யோன்யம், ஒற்றுமை குடும்பத்தில் இருப்பதன் காரணமாக உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சுபிக்ஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கான கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கடந்து வந்த கசப்பான பார்வைகள், பாதைகள் எல்லாமே மறந்து இனிப்பான ஒரு சுபிக்ஷமான ஒரு காலமாக அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் திருமண தடை, திருமணத்தில் ஏற்பட்டிருந்த அந்த தடைகள், சுபகாரிய நிகழ்வுகளில் ஏற்பட்டிருந்த தடைகள் இவை அனைத்துமே விலகி எல்லாமே சுபமாக முடியும். திருமண தடை நீங்கி திருமணம் நன்றாக நடந்து முடியும். பெண் பார்க்கக்கூடிய படலம், பிள்ளை பார்க்கக்கூடிய படலம் சுமூகமாக முடியும், வெற்றியாக முடியும். திருமணத்தில் போய் முடியும். காதலில் இருக்கிறவங்க திருமணத்தில் போய் முடியும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் இது எல்லாம் சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சொத்து சுகம் உருவாகும். புதிய சொத்து வாங்குவீங்க. இல்லை மூதாதையர்களினுடைய சொத்து உங்களுடைய கைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 2025வது வருடம் உங்களுக்கு பல வகையில் பார்த்தோம் அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு நினைத்தது நினைத்தபடி நடக்கும். உங்களுடைய கனவுகள் நினைவாகும், ஆசைகள் நிறைவேறும். எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் படிப்படியாக ஒவ்வொன்றாக எந்த ஒரு தடையும் சிக்கலும் இல்லாமல் இடையூறும் இல்லாமல் அழகாக நேர்த்தியாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டுக்கு தேவையான மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்குவீங்க. வீட்டு பழுது பார்க்கக்கூடிய வேலையை செய்வீங்க. ஒரு சிலருக்கு புது வீடு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இந்த மாதிரி நல்ல அதிரடியான சுபமான ஒரு மாற்றங்கள் இந்த ஆண்டு நிறையவே அடுக்கடுக்காக நடைபெறும். நல்லது அடுக்கடுக்காக நடைபெறக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக இந்த 2025வது வருடம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே உங்களுக்கு கனிவாக நடந்துப்பாங்க, ஒரு அன்போடு அரவணைப்போடு நடந்துப்பாங்க. உறவுகள் மத்தியிலே ஏற்பட்டிருந்த அந்த விரிசல்கள், கசப்பான நிகழ்வுகள் அது எல்லாமே மறைந்து அவர்களே உங்களை நாடி உங்ககிட்ட உறவு கொண்டாடக்கூடிய வகையில் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகையில் தகுதி, உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் இது எல்லாமே உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு தாங்க சொல்லணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சுபமான காலம். மாணவர்களுக்கு இந்த காலம், இந்த ஆண்டு அப்படிங்கிறது பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. நீங்கள் பிடித்தமான வேலையை செய்வீங்க. உங்களுக்கு பிடித்த வெளியூர் வெளிநாட்டில் போய் கல்வி பயிலுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. விளையாட்டுத் துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வெற்றி வாகை சூடுவாங்க. இந்த மாதிரி மாணவர்களுக்கும் இந்த காலம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆசிரியர்கள், உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு ரொம்பவும் ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருப்பாங்க. வீட்டில் நீங்கள் என்ன கேட்டாலும், எது இது ஆசைப்பட்டாலும் அது உடனே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களால் உங்களுடைய பெற்றோர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கௌரவம், பெருமை உருவாகும். அதே மாதிரி பெற்றோர்களும் உங்ககிட்ட அன்புடனும் அரவணைப்புடனும் நடந்து கொள்வது உங்களுடைய மனதுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் சற்று கூடுதல் ஆர்வத்தோடு இருப்பீங்க. வெளியூரில் இருக்கக்கூடிய, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இந்த ஆண்டு கிடைக்கப்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோடு அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பணியிடம் இந்த மாதிரி ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஆண்டில் நிறைய இறையாண்மை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் பங்கேற்பீங்க. இறைவன் மீது அதிக நாட்டம் இருக்கும், ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டம் இருக்கும். அதிகமாக தியானம் பண்ணுவீங்க, உடற்பயிற்சி மேற்கொள்வீங்க, இறை ஞாபகத்தை உச்சரிப்பீங்க. இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு கோவில் திருப்பணிகள் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். இந்த வருடம் முழுவதுமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அதீத கவனமாக இருக்க பாருங்கள். அவ்வப்போது சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து தொந்தரவு பண்ணலாம். ஆனால் வந்து பெரிய அளவில் வந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகளை வைப்பதற்கான வாய்ப்பு கிடையாதுங்க. அப்போ அவ்வப்போது இந்த காலநிலை பருவநிலை மாற்றத்தின் காரணமாக ஜலதோஷம், காய்ச்சல் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது அவசியங்க.